அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிற மதத்தவர்களுக்கு வணக்கம் சொள்ளலாமா? அதே போல் good morning, good night, good evening போன்ற வார்த்தைகளை சொல்லலாமா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இதை பொறுத்தவரையில் இது கூடாது. இஸ்லாம் பொதுவாகவே தான் ஒரு சட்டத்தை, தியரியை வைத்திருக்கிறது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். யாரொருவர் ஒரு கூட்டத்துக்கு ஒப்பான முறையில் நடக்கிறாரோ அவர் அந்த கூட்டத்தையே சார்ந்தவர் என்று சொன்னார்கள். எனவே இது சொல் ரீதியாகவும் வரும், செயல் ரீதியாகவும் வரும், நம்பிக்கை சார்ந்த விடயத்திலும் வரும். எந்த ஒரு அங்கத்திலும் பிற மதத்தவர்களுடைய கலாச்சாரத்துக்கு, சடங்குகளுக்கு, வழிமுறைகளுக்கு ஒருவன் ஒத்தவனாக, ஒப்பானவனாக ஒரு முஸ்லீம் நடக்கக்கூடாது என்பதுதான் நபிமொழி. இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிகாட்டலும் அதுதான். இந்த குட் மார்னிங், குட் நைட், அதே போல் வணக்கங்கள் அனைத்தும் பிற மதத்தவர்களுடைய கலாச்சாரங்களாகவும், அதே போல் அது அவர்களுடைய ஒரு வழிகாட்டலாகவும் தான் இருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட முறைகளை முற்று முழுதாக தவிர்த்து கொள்ள வேண்டும். அப்படி யாராவது சொன்னால் நாங்கள் பதில் சொல்லாமல் இருப்பது தான் சிறந்தது. இஸ்லாம் எங்களுக்கு அதைவிட சிறந்த ஒன்றை காட்டிருக்கிறது, சலாத்தை காட்டிருக்கிறது. இந்த குட் மார்னிங், குட் நைட்டுகளை பொறுத்தவரையில் துக்க வீட்டுக்கு போய் சொல்ல முடியாது. நல்ல காலை, நல்ல மாலை, நல்ல இரவு என்றெல்லாம் சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் அது அந்த இடத்துக்கு பொருத்தமல்ல. இஸ்லாம் காட்டக்கூடிய சலாத்தை பொறுத்தவரையில் அது மிக முக்கியமான வார்த்தைகளை பொதிந்திருக்கக்கூடியது. துக்க வீட்டிலும் சொல்லலாம், சந்தோஷமான வீட்டிலும் சொல்லலாம், யாரிடமும் சொல்லலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. முஸ்லிமானவர்கள் தங்களுக்குள் பரிமாறிக்கொள்வதற்கு இந்த வார்த்தை பிரயோகிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு காஃபிரை பார்த்து ஒரு முஸ்லீம் சலாம் சொல்லக்கூடாது. ஒரு முஸ்லீமை பார்த்து ஒரு காஃபிர் சலாம் சொன்னால் வ அலைக் என்று சொல்ல வேண்டும், அல்லது வ அலைக்கும் என்று சொல்லி பதிலை நிறுத்தி கொள்ள வேண்டும். ஜஸாக்குமுல்லாஹ் கைரன்.